இலங்கை அரசை கண்டித்து மீனவர்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
வயிற்று பொழப்புக்காக மீன்பிடிக்க போற மீனவர்களை தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை வந்து சிறைபிடிக்கிறது, படகுகளை பறிமுதல் பண்றது வாடிக்கை நிகழ்வாக இருக்கு. கடந்த 10 ஆண்டுகளில் இந்த மத்திய அரசாங்கத்தினால 150க்கும் மேற்பட்ட படகு வந்து இலங்கையில் இருக்கு. இது போக இப்போ வந்து மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 80 மீனவர்கள் இன்னைக்கு சிறையில் சித்திரவதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. 4 நாட்டு படகுகள் இன்னைக்கு சிறைப்பிடிச்சிருக்காங்க. 5 விசைப்படகுகள் அங்கே இலங்கையில் இருக்கு. உண்மையிலே வந்து மத்திய அரசாங்கம் மீனவர்களை அழிக்கிற நோக்கத்தோட செயல்பட்டு இருக்காங்க. அந்த மத்திய அரசை கண்டிச்சு ராமேஸ்வரத்தில் தமிழகம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு வந்து 10,000க்கும் மேற்பட்ட மீனவ சொந்தங்கள் கலந்துக்கிற கண்டன ஆர்ப்பாட்டம் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். மத்திய அரசாங்கம் மீனவர் பிரச்சனையில மீண்டும் இன்னும் இன்னும் வந்து நீங்க மெத்தன போக்க கையாளாம உடனடியாக இலங்கையில் இருக்கிற மீனவர்களை விடுதலை செஞ்சுதாங்க. இலங்கையில மூழ்கி கிடக்கிற படகுகளுக்கு மத்திய அரசாங்கம் இழப்பீடு கொடுங்க. இந்த மீனவர் பிரச்சனையில நீங்க மெத்தன போக்க கையாளாம தமிழக மீனவர்களை மாற்றாந்தாய் பிள்ளை மாதிரி பார்க்காம ஓட்டு போடல எங்களுக்கு தமிழக மீனவர்கள் சொல்லி எங்களை வந்து புறந்தள்ளாம நாங்களும் வந்து இந்திய நாட்டு பிரச்சனை சொல்லி எங்களுடைய பிரச்சனையை இலங்கை அரசாங்கத்தை பேசி உடனடியாக மீனவர்களை விடுதலை செய்யறதுக்குண்டான நடவடிக்கை எடுங்க. எங்க படகுகளையும் விடுதலை செஞ்சுதாங்க. இந்த மீனவர் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தித்தாங்கன்னு சொல்றதுதான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம்.
இன்னைக்கு டக்ளஸ் தேவானந்தா வந்திருக்காருல்ல இந்த டெல்லிக்கு.
இன்னைக்கு வந்து இலங்கையில் உள்ள மீன்துறை அமைச்சர் வந்து டெல்லியில இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திச்சு பேசுறாங்க. இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து உடனடியாக அங்க உள்ள மீன்துறை அமைச்சரை பேசி இலங்கையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்யறதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கணும். இந்திய அரசாங்கம் ஒரு வார்த்தை சொன்னா இலங்கை அரசாங்கம் அதை செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. பல ஆயிரம் கோடி வந்து இந்திய மக்களினுடைய வரிப்பணத்தை இலங்கைக்கு தாரை வார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால என்ன சொன்னாலும் இலங்கை கேட்கிற நிலைமையில இருக்கு. ஆனா இந்திய அரசாங்கம் தமிழக மீனவர்களை மாற்றாந்தாய் பிள்ளை மாதிரி பார்க்கறதுனால தான் இந்த பிரச்சனை நீடிச்சே போய்க்கிருக்கு. ஆகையினால உடனடியாக மீனவர்களையும் படகையும் விடுதலை செய்யறதுக்கு அங்க உள்ள மீன்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தத்தை சொல்லணும்னு சொல்றதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னா, இதுவரைக்கும் மீனவர்களை சிறைபிடிச்ச, அதாவது அட்டூழியம் பண்ண இலங்கை அரசை கண்டிச்சு இலங்கை அரசினுடைய அடாவடி தனத்தை தட்டி கேட்காத மத்திய அரசை கவன ஈர்ப்பு ஈர்ப்பாகவும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடங்கியிருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தொடக்கம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிரந்தர தீர்வை நோக்கி ஒரு போராட்டம் இது. இந்த போராட்டத்தில் மத்திய அரசாங்கம் செவி சாய்ச்சி இந்த இலங்கை பிரச்சனையை தீர்வு, அதாவது மீனவ பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு எடுக்கலைன்னா இது மாதிரியான போராட்டங்கள், அதான் இந்த போராட்டத்துக்கு வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு தழுவிய மீனவ அமைப்புகள் எல்லாரும் ஒன்று கூடியிருக்காங்க. அது மாதிரி மீனவர் மேலே அக்கறை உள்ள எல்லா கட்சியும் ஒன்று கூடியிருக்காங்க. இது மாதிரி ஒரு போராட்டத்தை மத்திய அரசாங்கம் கவன ஈர்ப்பாக எடுத்துக்கிறன்னு இந்த போராட்டத்தின் வாயிலாக ஒரு நிரந்தர தீர்வை வந்து மத்திய அரசாங்கம் உருவாக்கலைன்னா மத்திய அரசை எதிர்த்து மிகப்பெரிய கண்டன அமைப்புகளும் போராட்டங்களும் இந்த பகுதியில் உருவாகும். குறிப்பாக தமிழ்நாடு பூரா உருவாகும். இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரு தொடக்கமாக நினைக்காம முடிவாக எடுத்து ஒரு நிரந்தர தீர்வை மத்திய அரசாங்கம் இதோட கொண்டு வரலைன்னா மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை மத்திய அரசாங்கம் சந்திக்கிற மாதிரி இதன் வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி நன்றி.
தங்கத்தில் முகமெடுத்து சந்தன.
நமது ராமேஸ்வரம், தங்கச்சி மடம், பாம்பன், மண்டபம், ராமநாதபுரம் மாவட்ட
அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க, முன்னாடி போங்க. அப்படியே முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, போ, அப்படியே முன்னாடி போங்க.
பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். தடைக்காலம் முடிஞ்சு ஒரு மாத காலம் இது. முதல் முறையாக கோட்டைப்பட்டினத்தில் ஒரு படகு, 4 மீனவர்களும். இரண்டாவது முறையாக ராமேஸ்வரத்தில் 3 படகு.
எல்லாருமே பேப்பரை கையில் வச்சுக்கிறீங்க.
எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றோம். மீனவர்களை விடுவீங்கள், படகுகளை விடுவீங்கள் என்று கேட்டுக்கொண்டாலும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டித்து மீனவர்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டம். இலங்கை அரசை கண்டித்து மீனவர்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, இலங்கை சிறை தமிழக அரசு வழங்குவது போல, தமிழக அரசு வழங்குவது போல இலங்கையிலே மூழ்கிய சேதமான படகுகளுக்கு கடற்படையால் முட்டி மூழ்கடிக்கப்பட்ட படகுகளுக்கு.